வெங்காயம் இருக்காங்கல்ல, வெங்காயம், திமுக வெங்காயம். அந்த திமுக வெங்காயம் ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் கிட்ட பிளவு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே எல்லா இடத்துலயும் அவங்களுடைய பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க. அதுல மிகப்பெரிய பொய் எது தெரியுமா? நாங்க கொடுத்த எல்லா வாக்குறுதியும் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் அத்தனை பேருக்கு தெரியுங்களா? எத்தனை பேருக்கு போக்கும், எத்தனை பேருக்கு 1000 ரூபாய் பணம் வந்துச்சு? அவர் சொன்னார்ல 1000 ரூபாய் பணம் வரும்ட்டு. மகளிர் உரிமை தொகைன்னாங்களே, எத்தனை பேருக்கு மகளிர் உரிமை தொகை வந்துச்சு? சமீபத்துல வெள்ளம் வந்துச்சு. வெள்ளத்துல யாருங்க வந்தா ஃபர்ஸ்ட்? பாரதிய ஜனதா கட்சி தான் முதல்ல களத்துல வந்துச்சு. ஒரு அமைச்சர், இன்னொருத்தர் வந்து கதிரானந்த்னு சொல்லிட்டு வேலூர்ல எம்பியா இப்ப போட்டிடுறாரு. அவர் பான்ஸ் பவுடர் போட்டீங்களா, லக்ஸு சோப் யூஸ் பண்ணீங்களா, இதெல்லாம் சொல்றாரு. எவ்வளவு எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தணுமோ, தாய்மார்களை கொச்சப்படுத்தணுமோ கொச்சப்படுத்திட்டு நாங்க தான் தாய்மார்களுக்கு அத்தனை சமூக நீதியும் கொடுக்கிறோம் அப்படின்றாங்க. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க தாய்மார்களுக்கு 33% இடஒதுக்கீடை இப்ப சமீபத்துல பாராளுமன்றத்துல அந்த இதை தாக்கல் பண்ணி அதை அமல்படுத்தினார். தூய்மை இந்தியா திட்டம் இதெல்லாம் கொண்டு வரும்போது முதல் இதுலயே வந்து முதல் வரிசையிலேயே கொண்டு வந்த திட்டம்னா அந்த முத்தலாக்க தடை செஞ்சது. முத்தலாக்க தடை செஞ்சது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுங்களா? 3 தலாக் சொன்னா டைவர்ஸ்ன்றது. இன்னைக்கு அந்த முத்தலாக்க தடை செஞ்சதுக்கான எதிரொலி தான் தெரியுதா தெரியலையா தெரியல, அவங்க வீட்டுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல. ஆனா அவங்க அத்தனை பேர் வாக்குச்சாவடிக்கு போகும்போது அந்த தாய்மார்கள் அத்தனை பேரும் பாரதிய ஜனதா கட்சியான வெற்றி சின்னமான தாமரை சின்னத்துல பதிவு செஞ்சுட்டு வராங்க. அதனாலதான் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. பிரச்சாரத்துல வந்து கேள்வி கேட்கிறாங்க நிருபர்கள்லாம். அந்த கேள்வி கேட்கும்போது அந்த கேள்வியை எதிர்கொள்ள கூட முடியல. உடனே என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்க சேகர் பாபு கிட்ட அண்ணா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கு தராரு. ஒரு நிருபர்களையே ஃபேஸ் பண்ணதுக்கு திராணி இல்லாத ஒருத்தர் எப்படி எம்பி நாம ஏத்துக்க முடியும்? அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய பாரத ரத்னா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஜாதி சங்க தலைவர் மாதிரி இங்க தமிழகத்துல ஃபுல்லா போர்ட்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றும் போது அனைவருக்குமான சட்டத்தை இயற்றினாங்க. அவர் எல்லாருக்குமா பொதுவானவர். அப்படிப்பட்ட அம்பேத்கர் அவர்களை இன்னைக்கு நமக்கு ஆப்போசிட்ல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அத்தனை கட்சிக்காரங்களும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி சங்கத்துக்கு தலைவர் மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு தலைவர் அப்படின்றத பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் எல்லா இடத்துலயும் அம்பேத்கருக்கு உரிய மரியாதை கொடுத்துட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கு இப்ப பொறுப்புல ஏத்தாலும் முன்னாடி பாரதிய ஜனதா சங்கமா இருக்கும்போது நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் ஒரு ராஜ்யசபா எம்பியா ஆகணும்னா கூட காங்கிரஸால முடியல, காங்கிரஸால கைவிடப்பட்டார். நாம தான் சப்போர்ட் பண்ணி அன்னைக்கு ஜனசங்கமா இருக்கும்போது அவருக்கு ராஜ்யசபா எம்பி ஆக்கி விட்டோம். இன்னைக்கு உலகத்திலேயே எல்லாரும் பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கு, நம்மளுடைய டிஜிட்டல் பேமெண்ட். அதாவது இந்த ரோட்டோரமா அங்க அங்க உட்கார்ந்துருக்க பூ விற்கிற அக்கா இருக்கட்டும், மாவு விற்கிற அக்கா இருக்கட்டும், இந்த மளிகை கடைக்கார அண்ணா இருக்கட்டும், எல்லாரும் QR code வச்சிருக்காங்க. போன்பே, ஜிபே அப்படிலாம் யூஸ் பண்றாங்க. அதை அப்படி ஸ்கேன் பண்ணீங்கன்னா அது வந்து பீம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த பீம் யார் தெரியுமா? பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். இந்த மரியாதையை கொடுத்தது நம்ம பிஜேபி தான். இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களை உச்சாணி கோபத்துல வச்சு எல்லா இடத்துலயும் எல்லா மட்டத்திலையும் அவரை கொண்டு போய் சேர்த்தது நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அம்பேத்கர் வாழ்ந்த ஒரு 5 முக்கியமான இடங்கள்ல, அதாவது அவருக்கு ரொம்ப முக்கியமான நெருக்கமான சொந்தமான ஒரு முக்கியமான இடங்கள்ல, அதாவது அவர் பிறந்த இடமா இருக்கட்டும், அவர் பள்ளி படித்த இடமா இருக்கட்டும், அவர் லண்டன்ல படித்த இடமா இருக்கட்டும், அப்படி 5 இடம். அதுல லண்டன்ல படிச்ச இடம், லண்டனுக்கு சொந்தமா இருந்த இடத்த நாம, அந்த இடத்த நாம சொந்தமா வாங்கியிருக்கோம். அந்த இடத்துல ஒரு நினைவகம் கட்டியிருக்கோம். அந்த மாதிரி பஞ்ச தீர்த்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்பேத்கருக்கு இவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்துருக்கோம். ஆனா இன்னைக்கு எல்லாரும் அம்பேத்கருக்கு உரிய மரியாதை நாம மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா வெளியில இருந்து காட்டும் போது அம்பேத்கர் ஒரு குறிப்பிட்ட ஜாதி சங்கத்துக்கு மட்டும்தான் தலைவர் அப்படின்ற மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நம்ம கொடுத்த மாதிரி அம்பேத்கருக்கு வேற யாரும் மரியாதை கொடுக்கல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே இந்த 10 வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது நாம, அதாவது இப்போ ரீசெண்டா கூட சொன்னாங்க பாத்தீங்களா, ஓசி, அதாவது மகளிருக்கு பேருந்து, இலவச பேருந்துக்கு ஓசின்னு சொன்னார் ஒரு அமைச்சர். இன்னொருத்தர் வந்து கதிரானந்த்னு சொல்லிட்டு வேலூர்ல எம்பியா இப்ப போட்டிடுறார். அவர் பான்ஸ் பவுடர் போட்டீங்களா, லக்ஸு சோப் யூஸ் பண்ணீங்களா, இதெல்லாம் சொல்றாரு. எவ்வளவு எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தணுமோ, தாய்மார்களை கொச்சப்படுத்தணுமோ கொச்சப்படுத்திட்டு நாங்க தான் தாய்மார்களுக்கு அத்தனை சமூக நீதியும் கொடுக்கிறோம் அப்படின்றாங்க. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க தாய்மார்களுக்கு 33% இடஒதுக்கீடை இப்ப சமீபத்துல பாராளுமன்றத்துல அந்த இதை தாக்கல் பண்ணி அதை அமல்படுத்தினார்.
அரசாங்கத்துல அவருடைய ஆட்சி பீடத்துல இருக்கிற கேபினட் மினிஸ்டர்ல கூட பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி பெண்கள் தான் இருப்பாங்க. ஆக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அரசாங்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். ஆட்சி பொறுப்பேற்ற உடனே ரெண்டு விஷயம் மோடி உறுத்திக்கிட்டு இருந்தது. அவரு இங்க வந்து ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு முன்னாடி இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் சுத்தி இருக்காரு. அப்படி போகும்போது ரெண்டு விஷயம், தாய்மார்களுக்கு இதை நான் பண்ணியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதிகமான கிராமப்புறங்கள்ல விறகு அடுப்புல மட்டும்தான் சமைச்சிட்டு இருந்த ஒரு காலத்துல, அதாவது அந்த குழல் மாதிரி இருக்கும், அதுல ஊதி ஊதி இது பண்ணுவாங்க. அது நான் சிகரெட்டை விட ரொம்ப கொடியதான். அது மூலியமா அந்த நச்சு மூலியமா கேன்சர் அதிகமா தாக்குமா. அந்த விஷயத்தை போக்கணும் அப்படின்றதுக்காக உஜ்வாலா திட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து எல்லாருக்குமே இன்னைக்கு எத்தனை சரியான எண்ணிக்கை கிட்டத்தட்ட 40 லட்சத்துக்கும் மேல நாடு முழுக்க உஜ்வாலா திட்டத்துல சிலிண்டர் இலவசமா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிராமப்புறங்கள்ல எல்லா இடத்துலையும் போறாரு. பெண்கள் அந்த ஓரமா போய் உட்காரத்துக்கு, அதாவது அவங்களுடைய காலை கடனை இது பண்றதுக்கு ஒரு பாத்ரூம் வசதி இருக்காது. இன்னைக்கு நீங்க எங்கனாலும் போங்க, இந்தியா முழுக்க எங்கனாலும் போங்க, தூய்மை இந்தியா பாரத திட்டத்துல எல்லாருக்கும் கழிப்பிட இலவசமா கட்டி தட்டி இருந்திருக்காரு. இப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆதியில இருந்து அங்க வரைக்கும் இந்த 10 வருஷம் இல்ல, அதாவது 60 வருஷமா ஆண்ட காங்கிரஸ் எதுவும் செய்யல. அது செய்யாத ஒண்ணுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க 10 வருஷத்துல செஞ்சிருக்காங்க. அவர் என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அத்தனையும் இங்க நிறைவேற்றிருக்காங்க. ஒரு ஆர்டிகல் 370 காஷ்மீருக்கு ஒரு அது நிரந்தர சட்டமே கிடையாது, ஒரு டெம்பரரி சட்டம். அந்த சட்டத்தை 60 வருஷமா ஆண்ட காங்கிரஸால ஒன்றும் பண்ண முடியல. எதனா பண்ணணும்னா இங்க பிரச்சனை வரும், இங்க கலவரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி முடிவு பண்ணாரு. 2019 தேர்தல் வாக்குறுதியில ஆர்டிகல் 370 நீக்கியே ஆவன்னு சொன்னாரு. செஞ்சாரா? செஞ்சாரா? அவர் சொல்றத செஞ்சே தீர்வார். நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை. 2014க்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டுட்டே இருந்தாங்க. குறிப்பா அந்த கச்சத்தீவு பகுதி போனா இலங்கை மீனவர்கள் அவங்க அந்த சைடு இலங்கை அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து சரியான இதுல சில பேரை ரொம்ப நாள் சிறையில போடுவாங்க, சில பேரை கொன்னும் போட்டிருக்காங்க. ஆனா 2014க்கு அப்புறம் மோடி அவர்கள் தலைமை ஏற்ற ஆட்சிக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை உயிரிழப்பு நடந்திருக்கு நீங்க பாருங்க. ஒரு உயிரிழப்பு கூட நடந்ததில்லை, ஒரு மீனவன் கூட சுட்டு கொண்டதில்லை.
இதுக்கும் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் காரணம். இன்னைக்கு இந்த கச்சத்தீவு எவ்வளவு அதாவது ஒரு பகல் வேஷம், திமுகனாலே பொய். சமீபத்தில் நம்மளுடைய அன்பு அண்ணன் மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணா அவர்கள் திமுகவை வெங்காயம்னு சொன்னார். அதாவது உரிக்க உரிக்க ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த வெங்காயம் தான். அந்த வெங்காயம் வெறும் வாயில மட்டும்தான் வடை சுட்டுட்டு இருக்காங்க. விடியல் ஆட்சி, விடியல் ஆட்சி, விடியல் ஆட்சின்னு எங்க விடியலை கொடுத்தாங்க? நம்ம எத்தனை பேரு தேர்தல் வாக்குறுதியில எல்லாருக்குமே, அதாவது தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் இலவசமா பஸ்ல பயணம் பண்ணலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எதுக்குங்க பிங்க் கலர் பஸ்? எத்தனை பேர் நம்ம கேள்வி கேட்கிறோம்? நாம கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கறதுக்கு பயப்படுறோம். இன்னைக்கு அந்தந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் குடிசை பகுதி இருந்துச்சு, அந்த அதாவது எங்கெங்கெல்லாம் ஸ்லம் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு மாசு கட்டு சாரி குடிசை கட்டு மாற்று வாரியம் அப்படி சார்பாக கட்டப்பட்டிருந்த அத்தனை வீடையும் இடிச்சாங்க. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அது தெரிஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் நாங்க தேர்தலுக்காக கேன்வாஸ் போற எல்லா இடத்துலையும் கண்டிப்பா மோடிக்கு தாங்க ஓட்டு போடுவோம், கண்டிப்பா தாமரைக்கு தாங்க ஓட்டு போடுவோம், எங்களுக்கு வீடு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்னு கண் கூட நாங்க பாக்குறோம். இதுதான் திட்டம். அதாவது நம்ம அந்த திட்டத்தை நாம உணரணும். பெண்களுக்கு உரிய மரியாதை, உரிய கௌரவம் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி நிக்கிற தொகுதி வந்து வாரணாசி தொகுதி. கிட்டத்தட்ட 60% பேரு அதுல இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, நாமெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆப்போசிட்டான அவங்களா, இஸ்லாமியர் நம்மளுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்களா நாம. ஆனா முத்தலாக் நம்ம எல்லாருக்கும் தெரியும். தலைவர் 2014 ஆட்சியில பொறுப்பேற்ற உடனே தூய்மை இந்தியா திட்டம் இதெல்லாம் கொண்டு வரும்போது முதல் இதுலயே வந்து முதல் வரிசையிலேயே கொண்டு வந்த திட்டம்னா அந்த முத்தலாக்கை தடை செஞ்சது. முத்தலாக்கை தடை செஞ்சது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுங்களா? 3 தலாக் சொன்னா டைவர்ஸ்ன்றது. இன்னைக்கு அந்த முத்தலாக்கை தடை செஞ்சதுக்கான எதிரொலி தான் தெரியுதா தெரியலையா தெரியல, அவங்க வீட்டுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல. ஆனா அவங்க அத்தனை பேர் வாக்குச்சாவடிக்கு போகும்போது அந்த தாய்மார்கள் அத்தனை பேரும் பாரதிய ஜனதா கட்சியான வெற்றி சின்னமான தாமரை சின்னத்துல பதிவு செஞ்சுட்டு வராங்க. அதனாலதான் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியல. ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு இடத்துலயும் கீழ இருந்து மேல வரைக்கும், கீழே பாமரன்ல இருந்து படிச்சவன்ல இருந்து பணக்காரன்ல இருந்து அத்தனை பேருக்கும் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு இடத்துலயும் அவங்களுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த நாட்டுக்கு அவங்களுக்கு என்னென்ன செய்ய முடியும், என்னென்ன தேவைகள் செய்ய முடியும்னு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க.
நேற்று கருத்து இது தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. நான் இப்பவும் சொல்றேன், மோடிஜி கேரண்டி. மோடிஜி அவர்கள் இது வரைக்கும் சொன்ன அத்தனையும் செஞ்சிருக்கார். இன்னைக்கு நேற்று அறிவிச்ச தேர்தல் அறிக்கையில பல திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்மளுடைய தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு ரூபாய்க்கு நாப்கின் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு உன்னதமான திட்டம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி எந்த அளவுக்கு யோசிக்கிறார் பாருங்க. தாய்மார்களை உள்ள வச்சு யோசிக்கிறாங்க பாருங்க. எதுக்கு எந்த ஒரு இது பண்ணாலும் நான் முன்னாடியே சொன்ன வெங்காயம் இருக்காங்கல்ல, வெங்காயம், திமுக வெங்காயம். அந்த திமுக வெங்காயம் ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் கிட்ட பிளவு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே எல்லா இடத்துலயும் அவங்களுடைய பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க. அதுல மிகப்பெரிய பொய் எது தெரியுமா? நாங்க கொடுத்த எல்லா வாக்குறுதியும் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் அத்தனை பேருக்கு தெரியுங்களா? எத்தனை பேருக்கு போக்கும்? எத்தனை பேருக்கு 1000 ரூபாய் பணம் வந்துச்சு? அவர் சொன்னார்ல 1000 ரூபாய் பணம் வரும்ட்டு. மகளிர் உரிமை தொகைன்னாங்களே, எத்தனை பேருக்கு மகளிர் உரிமை தொகை வந்துச்சு? சமீபத்துல வெள்ளம் வந்துச்சு. வெள்ளத்துல யாருங்க வந்தா ஃபர்ஸ்ட்? பாரதிய ஜனதா கட்சி தான் முதல்ல களத்துல வந்துச்சு. நம்முடைய இந்த வேட்பாளர் வினோஜ் அவர்கள் இருக்காங்களே, கொரோனா காலகட்டத்திலையும் சரி, இன்னைக்கு மழை வெள்ளம் வந்து ரீசெண்டா வரும்போதும் முதல்ல வந்தது இந்த தொகுதியில இருந்து நம்மளுடைய வினோஜ் அவர்கள் தான். கீழே நம்மாலு நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார்ல தயாநிதி மாறன், அவருக்கு வந்து வேர்வனா என்னன்னு தெரியாது, வேர்வனா என்னன்னு தெரியாது, வேர்வனா என்னன்னு கேட்கணும் அவர்கிட்ட. சட்டெல்லாம் வந்து கசங்காது. அவர் போய் உட்கார்ந்த இடத்துல எந்த வித தேய்மானமும் இருக்காது. அவர் எதுக்கு தான் எம்பியா இருக்காருன்றே தெரியாது. பாருங்க, எம்பியா அவருக்கு கொடுத்த ஒதுக்கீடு பண்ண தொகுதி தொகையில எந்த தொகையுமே அவர் செலவு பண்ணலையா? இந்த மாதிரி எம்பி நமக்கு தேவையா? நம்மளோட பிரச்சனை என்னன்றது, அதாவது பிரஸ் மீட்ல, அதாவது தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறாரு. அந்த பிரச்சாரத்துல வந்து கேள்வி கேட்கிறாங்க நிருபர்கள்லாம். அந்த கேள்வி கேட்கும்போது அந்த கேள்வியை எதிர்கொள்ள கூட முடியல. உடனே என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்க சேகர் பாபு கிட்ட அண்ணா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கு தராரு. ஒரு நிருபர்களையே ஃபேஸ் பண்ணதுக்கு திராணி இல்லாத ஒருத்தர் எப்படி எம்பி நாம ஏத்துக்க முடியும்? தயவு செஞ்சு மக்களே, நாமெல்லாம் சிந்திக்கணும். இது வந்து ஒரு தெருமுனை கூட்டம் போட்டோம், இந்த இடத்துல எலெக்ஷன் நேரத்தில் பேசினாங்க, அதோட போயிட்டாங்க அப்படின்னு கிடையாது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த அத்தனை தொண்டர்களும் ஒரு ராணுவ வீர மாதிரி களத்துல இருந்து போராடிட்டு இருக்காங்க. எதுக்கு? உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக. தயவு செஞ்சு நீங்க தான் யோசிக்கணும். நாம அந்த வாக்குச்சாவடியில போய் அங்க போய் நம்மளுடைய அந்த தாமரை சின்னத்துல பதிகிற வரைக்கும், அந்த கையை கொண்டு போய் அங்க அழுத்துற வரைக்கும் திமுக காரன் ஏதோ ஒரு விதத்துல போய் சொல்லித்தான் இருப்பான்.
பணம் கொடுப்பாங்க, தயவு செஞ்சு பணத்தை வாங்கிக்கோங்க, ஆனா பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க. அதுதான் உங்களுடைய எதிர்காலம். நம்மளுடைய சந்ததி அத்தனையும் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாமரைக்கு ஓட்டு போடுங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரிங்க. மோடிஜி அவர்கள் முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒருத்தரை கூட விட்டு வைக்கல, எல்லா இடத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு. அது வந்து எந்த நீங்க சாதி ரீதியில போனாலும் சரி, மத ரீதியில போனாலும் சரி, சமத்துவ ரீதியில போனாலும் சரி, சமூக நீதியா இருந்தாலும் சரி, பாரத பிரதமர் நரேந்திர நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு 3 வாய்ப்பு கிடைச்சது ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கக்கூடியது. முதல் ஜனாதிபதி ஒரு சிறுபான்மையினை சேர்ந்தவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏபிஜே அப்துல் கலாம். தெரியுமா எல்லாருக்கும்? ஏபிஜே அப்துல் கலாமை யார் பிரசிடென்ட் ஆக்குனது? பாரதிய ஜனதா கட்சி. ரெண்டாவது தடவை அவருக்கு சப்போர்ட் பண்ணாம பிரதிபா பாட்டில போட்டாங்க, யாரு? காங்கிரஸ். ரெண்டாவது ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு உயர்ந்த பதவி, நாட்டின் முதல் குடிமகன் ஜனாதிபதியா ஆக்குனாங்க. இப்ப மூணாவது ஒரு பழங்குடியின பெண்ணை சேர்ந்த, பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. எல்லா இடத்துலயும் சமூக நீதி பின்பற்றி இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இது எல்லாம் வந்து உலகம்னு சொல்லக்கூடிய அந்த செல்போன்ல மட்டுமே இருக்கு. நீங்களே பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க. தயவு செஞ்சு படிச்சவங்க அத்தனை பேர் இருக்கும். இப்ப இந்த வாட்டி நிறைய பேர் படிச்சிருக்கோம். நீங்க அத்தனை பேரும் ஒரு ஜஸ்ட் ஒரு போன்ல ஒரு கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும் இது உண்மையா பொய்யா. நான் பேசின ஸ்டாட் எல்லாம் அத்தனைக்கும் உண்மை. கடைசியா ஒரே ஒரு சின்ன விஷயத்த சொல்லி முடிச்சிடுறேன். 2014 நாம யூஸ் பண்ற மொபைல் போன், அதுக்கு பில்லு எவ்வளவு கட்டுவோம் தெரியுமா? அதாவது இன்டர்நெட்டுக்கு நல்லா நீங்க போய் செக் பண்ணிக்கோங்க, 298 ரூபாய் ஒரு ஜிபி இன்டர்நெட்டுக்கு. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்க பிரதமரா 2014 பொறுப்பேற்ற உடனே முதல் விஷயமா நம்மளுடைய செல்போன் அந்த இதை வந்து பேசி கான்ட்ராக்ட்ல விட்டு பில்லை கொண்டு வந்தாங்க. ஜியோ கொண்டு வந்தாங்க. ஜியோ மூலியமா அவன் என்ன பண்ணான், ஒரு நாளைக்கு 1 ஜிபி இன்டர்நெட் கொடுத்தான். எவ்வளவுக்கு? நீங்க கட்டுற அத்தனைக்குமே அன்லிமிட்டெட் கால்ஸ், இன்டர்நெட், SMS, இது எல்லாம் அதை விட கம்மியா 200 ரூபாய்க்கு கொடுத்தான். அதை பார்த்து இந்த அத்தனை மற்ற செல்போன்காரெல்லாம் அவனும் நானும் கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லி கொடுத்தான். இதுதான் வளர்ச்சி, இதுதான் வளர்ச்சி. இன்னைக்கு அந்த அப்ப இருந்த 2Gல ஊழல் பண்ண ராசா இருக்கார்ல, இன்னைக்கு அவரு வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லாம போய் மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கிறாரு. எதை வச்சு எந்த மூஞ்ச வச்சு ஓட்டு கேட்கிறாரு தெரியல. ஆனா இன்னைக்கு 5G அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. தயவு செஞ்சு மக்களே சிந்தியுங்கள், சிந்திச்சு வாக்களியுங்கள். தாமரைக்கு தான் நாம் அனைவரும் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.